ராஜன் இவர் அருமையான பக்தர். நாங்க அதாவது இங்க இருந்து தாண்டி வந்துட்டோம்னா அவருக்கே புரியும். இந்த வாசனையை எடுத்தது போல, சாமி எங்க வீட்டுக்கு நீங்க வரணும், 10 மணி இல்லை, 12 மணி இல்லை, 1 மணினாலும் எங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னா. அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். செண்பகராஜ் அவர்கள் ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கார். அது பகவான் ஒவ்வொன்றுக்கா இதெல்லாம் ஒரு செட்டியார் கொடுத்துட்டு இருக்கார். அது ரொம்ப காணிமடத்துக்கு அந்த பங்களிப்பையும் அவர் கொடுப்பார். லாபத்துல ஒரு பங்கு வச்சு கொடுப்பார். அப்படி அந்த மாதிரி செண்பகராஜ் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி வாழ்ந்த தொழில் ஸ்தாபனம் வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறவும், குழந்தை ரெண்டு பேருக்கும் நல்ல வாழ்க்கை அமையணும், அதுக்கும் ஒரு கல்யாணம் எல்லாம் வரணும், சின்னவருக்கும் நல்ல வாய்ப்பு வெளிநாட்டுல கிடைக்கிறதுக்கு அருள் புரியும். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு.
வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழிய. Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar. Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
புண்ணியாத்மாக்களே, நாகப்பட்டினம் எங்க இருக்கு?